காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஒரு லைவ் பண்ணேங்க. மனசு விட்டு அவ்வளோ பேசியிருந்தேன். அப்லோடே ஆக மாட்டேன்ருச்சு. என்ன பண்ணுறது? சரி, நம்ம கூட ஏதோ ஒரு சக்தி இருந்து நம்ம ரொம்பலாம் மனசு விட்டு பேசுகிறத தடுக்குது போலன்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஆ ஒருத்தே இல்லாத மதன் கௌரி போடுற வீடியோலாம் ரீச் ஆகுது. பாவமாக இருக்குது. நான் நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, வயித்தெரிச்சலில் பேசுதுன்னு. நோ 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 நோ, வயித்தெரிச்சல் கிடையாதுங்க. அந்த மதன் கௌரி, இந்த மாயம் கார்த்திக்குமார் இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி மக்களை கிரைமாகவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஒரு வரியில் சொல்லிட்டு போகிறத 9 பக்கத்துக்கு சொல்லிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. ட்ராமாட்டிக் பர்சன் இவங்கெல்லாம் வந்து நாடகம் ஆடிட்டுருக்காங்க, ட்ராமா பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு ஒரு செய்தினா செய்தியை டப்பு டிப்புன்னு கிடச்சிட்டு போயிட்டே இருக்கணுங்க. அது உட்காந்து வர்ணனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த ராஜ் டிவிலையா எல்லா டிவிலையுமே ஒரு கொலை எப்படி நடந்துச்சுன்னு வர்ணனை பண்ணுவாங்களே, பின்னாடிலாம் ஒரு மியூசிக் போட்டு அந்த நேரத்தில் அங்கு வந்த அப்படிமா காத்திருந்த அதிர்ச்சி அப்படிம்பாங்க. மொத மொத அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு நல்லா ஒரு மாதிரி இருக்கும், க்யூரியாசிட்டியாக நல்லா தான் இருக்கும். அது வேண்டான்னு தான் தோணும் எனக்கெல்லாம். யார் யாரையும் கொலை பண்ணிட்டு என்னங்க செய்ய போகிறாங்க? அவங்க லைஃபே போயிடும். யாராக இருந்தாலும் சரி, எத்தனை கொலை பண்ணாலும் சரி, அவங்க லைஃப் அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அவங்களால நார்மலாக வாழ முடியாது. ஒன்று ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது ஒன்று, ஜெயிலை விட்டு வெளியே வந்தாலும் நார்மலாக ஒரு மனுஷங்க இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போகிறவங்க அனுபவிக்கிற சந்தோஷங்கள் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்க போகிறது. அதனால் கொலை பண்ணவங்கள பற்றி தான் நம்ம யோசிக்கணும். அவங்களோட எதிர்காலம் போச்சு, அவங்க லைஃப் போச்சு. எல்லா மண்டைக்குள்ளேயும் ஏதோ ஒரு கிரிமினல் பற்றி இவங்கள கொலை பண்ணிடலாமா அவங்கள கொலை பண்ணிடலாமான்னு தோணும். நம்ம வாழ்க்கை பாழா போய்டுன்ற ஒரே ரீசன்காண்டியே நிறைய பேர் அதெல்லாம் செய்யாமல் வாழ்க்கை இது பண்ணிட்டு இருப்பாங்க. இறக்கம்லாம் சொல்ல முடியாது, நம்ம லைஃப் பாழாயிடும் எதுக்கு அப்படின்னு அதை பற்றி யோசிக்காதவங்க அதில் மாட்டிக்கிறாங்க. இங்கே என்னென்னா வீட்டில் இருக்கிறவங்களே கொலை பண்ணுறாங்களா, அதை பற்றி தான் நிறையா பேசிடுறாங்களா, அது எனக்கு கஷ்டமாக இருக்காது. ஆல்ரெடி நியூஸ் வந்துட்டு போயிருதா அப்படியே கடந்து போயிடணும். இன்றைக்கி ஒரு நியூஸ் கேள்விப்படுறோமா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு அவ்வளோதான். திருப்பி திருப்பி அதை போட்டு மெல்லக்கூடாது. பப்ளிக்கான் மெல்ற மாதிரி மென்னுட்டே இருக்கும்போது நம்ம மைண்டு தேவையில்லாமல் அஃபெக்ட் ஆகும். நம்ம மைண்டுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறையா சேர்க்கணுமே தவிர அக்லியான விஷயங்கள் சேர்க்கக்கூடாது. அது நம்மளே ஒரு குரூரமான ஆளாக மாற்றி விட்டுரும், கண்டிப்பாக மாற்றும். அப்புறம் நம்மளை நம்மளே வெறுக்கிற மாதிரி ஆகிடும்.
வெயிலே காணோங்க. வெயில் அடிச்சிச்சுன்னா அந்த தண்ணி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நானே தான். நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே நானே.